வணக்கம். சுவாமி சித்பவானந்தரின் தினசரி தியானம் நூல்ல இருந்து அக்டோபர் 25ஆம் தேதிக்கான சிந்தனையை இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்கலான்னு இருக்கோம். நீங்க கொடுத்திருக்க இந்த தியான பகுதி பரபோதம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை பத்தி பேசுது.
ஆமா, ரொம்ப முக்கியமான ஒரு கருத்து அது.
இது ஏதோ தத்துவ கிளாஸ் மாதிரி இல்லாம இந்த கருத்து எப்படி நம்மளோட அன்றாட மன ஓட்டங்களோட கனெக்ட் ஆகுதுன்னு புரிஞ்சுக்கிறது தான் நம்ம நோக்கம்.
சரி.
பரபோதம்னா என்ன, அதை விளக்குற அந்த திருமந்திர பாடல் என்ன சொல்லுது, இதெல்லாம் கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். உங்க மனசுல ஓடுற எண்ணங்களால சில சமயம் ரொம்ப பாரமா ஃபீல் பண்ணிருக்கீங்களா?
கண்டிப்பா.
இல்லனா ஒரே நேரத்துல பல விஷயத்துல கவனம் சிதற மாதிரி இந்த கேள்விகளுக்கும் இன்ன சிந்தனைக்கும் ஒரு தொடர்பு இருக்கு.
நிச்சயமா.
சரி, முதல்ல இந்த எண்ணங்களோட தன்மை பத்தி பேசலாம். மனம் ஒரே நேரத்துல ரெண்டு வேற வேற எண்ணங்களை கொண்டிருக்க முடியாதுன்னு சொல்லுது இந்த குறிப்பு.
ஆமா, மாறுபடும் இரண்டு எண்ணங்கள் மனத்தில் ஏக காலத்தில் வருவதில்லை அப்படின்னு நேரடியாவே சொல்லியிருக்காங்க.
இது கேட்க சிம்பிளா இருந்தாலும் இதுக்கு பின்னால ஒரு பெரிய உண்மை இருக்கு இல்லையா?
உண்மைதான். இதோட இம்பாக்ட் நம்ம நினைக்கிறத விட ஆழமானது. சுவாமிஜி சொல்ற மாதிரி, ஓர் எண்ணத்தில் அது ஊறியிருக்கும்போது ஏனைய எண்ணங்கள் அடிபட்டு போய்விடுகின்றன. அதாவது மனசு ஒரு விஷயத்துல தீவிரமா மூழ்கிடுச்சுன்னா மத்த யோசனைகள் தானாவே பேக் சீட்டுக்கு போயிடும். இது தத்துவம் இல்ல, நம்ம அனுபவமே இதுக்கு சாட்சி.
ஆமா ஆமா.
யோசிச்சு பாருங்களேன், ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான புக்கை படிக்கும்போதோ இல்ல ஒரு முக்கியமான வேலையில மூழ்கி இருக்கும்போதோ நம்மள சுத்தி என்ன நடக்குதுன்னே தெரியாது.
டைம் போறதே தெரியாது.
அதேதான். மத்த கவலைகள் எண்ணங்கள்லாம் டெம்பரரியா மறைஞ்சு போயிடும். அதே மாதிரி ஒரு பயங்கரமான கவலை இல்ல பயம் நம்மள பிடிச்சுக்கிட்டா மத்த சந்தோஷமான விஷயங்கள் கூட அந்த நேரத்துல மனசுக்குள்ள வராது.
சரிதான்.
மனசு அப்படிப்பட்டது. இது ஒரு வகையில இப்ப நாம பேசுறோமே காக்னிட்டிவ் லோடு இல்ல கவன குவிப்பு, அத பத்தின சிந்தனைகள் மாதிரி தான் நம்ம முன்னோர்கள் இத அனுபவபூர்வமாவே உணர்ந்திருக்காங்க.
அப்போ நாம எந்த எண்ணத்துல ஊறி இருக்கோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்.
மிக முக்கியம்.
இத மனசுல வச்சுக்கிட்டு தியானத்தோட முதல் வரிய பார்த்தா அதோட அர்த்தம் இன்னும் கிளியரா ஆகுது. அது ஒரு வேண்டுகோள் மாதிரி இல்ல ஒரு ப்ராமிஸ் மாதிரி கேக்குது. உலக எண்ணி உலகமயமா இருக்கும் நான் உன்னை எண்ணி உனது போதத்தில் நிலைத்து நின்று விடுவேனா சார்.
ஆமா.
இது சும்மா உட்கார்ந்திருக்கிறது இல்ல. இது கவனத்தை ஆக்டிவா தேர்வு செஞ்சு ஒரு பக்கத்துல இருந்து இன்னொரு பக்கத்துக்கு திருப்புறது பத்தி பேசுது.
கரெக்ட். உலகியல் சிந்தனைகள்லயே மூழ்கி அதோட தன்மையையே எடுத்துக்கிட்ட மனச இறைவனோட அந்த பேரறிவை நோக்கி திருப்புற ஒரு முயற்சி. அப்படிங்கிறது உலக சிந்தனைகளால, அதோட இன்ப துன்பங்களால, நிலையற்ற தன்மைகளால நிறைஞ்சு போன ஒரு மைண்ட் செட்.
ஓஹோ.
நீ அப்படிங்கிறது அந்த நிலையான மாறாத பரப்பொருள் இல்ல அந்த பரபோத நிலை. கவனத்தை எது மேல வைக்கிறோமோ அதோட தன்மையை மனசடையும்.
சரி சரி.
ஆக இந்த வேண்டுகோளுங்கிறது நிலையற்றதிலிருந்து தன்னை விலக்கிக்கிட்டு நிலையான ஒண்ணுல மனச நிறுத்துற ஒரு பிராக்டிஸ் அல்லது ஒரு விருப்பம். இது மனசோட தன்மையை மாத்துற ஒரு செயல்.
சரி. நீங்க தொடர்ந்து பரபோதம் அப்படிங்கிற வார்த்தைய சொல்றீங்க. அந்த தியான குறிப்பும் அத பேரறிவுன்னு சொல்லுது.
ஆமா.
அப்படின்னா என்ன அது? வெறும் அறிவு மட்டும்தானா, இல்ல அதுக்கும் மேலையா? அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இது வெறும் இன்ஃபர்மேஷன் சேகரிக்கிற அறிவு இல்ல. இது பேரறிவு, அதாவது அறிவோட உச்சநிலை, இல்லனா அடிப்படை உணர்வு நிலை, கான்ஷியஸ்னஸ்னு சொல்லலாம்.
கான்ஷியஸ்னஸ்.
இந்த நிலையில என்ன நடக்கும் சுவாமிஜி அழகா சொல்றாரு. பரபோதம் என்னும் பேரறிவில் எண்ணங்கள் யாவும் அடிபட்டு போய்விட்டால்.
ஓ.
அதாவது மனசோட அந்த வழக்கமான சலசலப்பு, எண்ண அலைகள்லாம் ஓஞ்சி போயிடும். அப்போ என்ன மிஞ்சும்?
என்ன?
பேரறிவே எஞ்சி நிற்கும். இது கிட்டத்தட்ட கொந்தளிக்கிற கடலோட மேற்பரப்புக்கு கீழே இருக்கிற அந்த அமைதியான ஆழமான கடல் மாதிரி.
ஆஹா, நல்ல உதாரணம்.
எண்ணங்கள்லாம் மேல இருக்கிற அலைகள்னா பரபோதம் அந்த ஆழமான அமைதியான தண்ணி. இது வந்து குழப்பம் இல்லாத தெளிஞ்ச தூய உணர்வு அல்லது அறிவு நிலை.
கேட்கவே ரொம்ப அமைதியா இருக்கு. ஆனா இப்படிப்பட்ட ஒரு நுட்பமான கருத்தை வெறும் வார்த்தையால விளக்குறது கஷ்டம்தான்.
ஆமா.
இங்கதான் அந்த தியான பகுதியில சொன்ன திருமந்திர பாடல் ஹெல்ப் பண்ணுதுன்னு நினைக்கிறேன். அது ஒரு சூப்பரான ஓமை மூலமா இது விளக்குது இல்லையா?
அதேதான். ரெண்டு அழகான ஓமைகள் இருக்கு.
சொல்லுங்க.
முதல்ல தங்கம் பத்தி. தங்கம்னு ஒரு மெட்டீரியல் இருக்கு. அதிலிருந்து ஒரு நகை, ஒரு ஆபரணம் செய்யறோம். திருமந்திரம் சொல்லுது, பொன்னை மறைத்தது பொன்னணி பூடணம்.
பொன்னை மறைத்தது பொன்னணி பூடணம்.
அதாவது அந்த ஆபரணத்தோட வடிவம். அது வளையலா இருக்கலாம், செயினா இருக்கலாம். அது எதால செய்யப்பட்டதோ அந்த தங்கத்தோட உண்மையான நேச்சரை மறைச்சிடுது. நாம நகையை தான் பார்க்கறோம், வெறும் தங்கக்கட்டியா பார்க்கறதில்ல.
ஆமா, சரிதான்.
தொடர்ந்து அந்த பாடல் சொல்லுது, பொன்னில் மறைந்தது பொன்னணி பூடணம்.
ஓ, பொன்னில் மறைந்தது.
இதோட அர்த்தம் என்ன? அந்த நகை எங்க இருந்து வந்துச்சு? தங்கத்துல இருந்து. அது எங்க இருக்கு? தங்கத்துல தான் இருக்கு. அதோட பேஸ் வந்து தங்கம் தான். வேணும்னா அந்த நகையை உருக்குனா அது திரும்ப தங்கமாயிடும். அதோட ஷேப் மறைஞ்சிடும். ஆனா தங்கம் போகாது. இந்த ஓமை ரொம்ப ஆழமானது.
இது எப்படி பரபோதத்தோட கனெக்ட் பண்றது?
இங்க தங்கம் அப்படிங்கிறது அந்த அடிப்படையான மாறாத உண்மை. இல்ல நீங்க கேட்ட அந்த பரபோதம், பேரறிவு.
சரி.
நகை அப்படிங்கிறது என்ன? அதுதான் நம்மளோட எண்ணங்கள், உணர்வுகள், சென்ஸ் எக்ஸ்பீரியன்ஸு, நம்ம பார்க்குற இந்த உலகம், ஏன் நானும் நாம நினைக்கிற இந்த தனிப்பட்ட அடையாளம், ஈகோ கூட.
ஓ, இதெல்லாம் தான் நகையா?
ஆமா, இதெல்லாம் பார்க்கறதுக்கு உண்மை மாதிரி தெரியுது. நகை கண்ணுக்கு அழகா உறுதியா இருக்கிற மாதிரி இந்த உலகமும் நம்ம எண்ணங்களும் ரொம்ப உண்மை மாதிரி தோணுது.
உண்மைதான்.
ஆனா அவை அந்த அடிப்படையான தங்கத்தை, பரபோதத்தை மறைக்குது. எப்படி நகை தங்கத்தை விட்டு தனியா இல்லையோ, அப்படி இந்த எண்ணங்களும் உலகமும் அந்த பரம்பொருள் இல்ல பரபோதத்திலிருந்து தனியா இல்ல. அதிலிருந்து தோன்றி அதுலயே நின்னு கடைசியில அதுலயே ஒடுங்கிடும். இது ஒரு தோற்ற மயக்கம், ஒரு இல்யூஷன் மாதிரி.
இத புரிஞ்சுக்க ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. தங்கம்தான் பேஸ், நகை அதோட வெளிப்பாடு. அந்த வெளிப்பாடு வந்து மூலத்தை மறைக்குது. சூப்பர்.
ஆமா.
இதே மாதிரி இன்னொரு உவமையும் இருக்கு. அது ஆன்மாவை பத்தி பேசுது இல்ல?
ஆமா, அது இன்னும் ஒரு ஸ்டெப் டீப்பா போகுது. திருமந்திரத்தோட அடுத்த வரி, தன்னை மறைத்தது தன் கரணங்களாம், தன்னில் மறைந்தது தன் கரணங்களே.
தன்னை மறைத்தது தன் கரணங்களாம்.
இங்க தன்னை அப்படிங்கிறது உண்மையான ஆன்மாவை குறிக்குது. அந்த உள்ள இருக்கிற நம்மளோட சத்தை. கரணங்கள்னா என்ன?
என்ன அது?
அது நம்மளோட உள்கருவிகள். மனம், புத்தி, சித்தம், அகங்காரம், அப்புறம் நம்ம 5 புலன்கள், கண், காது, மூக்கு, நாக்கு, தோல். இதை வச்சுதான் நாம உலகத்தை தெரிஞ்சுக்கிறோம், யோசிக்கிறோம், உணர்றோம், நான்னு ஃபீல் பண்றோம்.
ஓ, இந்த கருவிகள். சரி.
அப்போ எப்படி நகை தங்கத்தை மறைச்சுதோ அதே மாதிரி இந்த கருவிகள் கரணங்கள் உண்மையான ஆன்மாவை தன்னை மறைக்குதுன்னு இந்த பாட்டு சொல்லுதா.
நீங்க சொல்றத பார்த்தா அப்படிதான் தோணுது.
மிக சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. நம்மளோட மனசு, எண்ணங்கள், புலன் உணர்வுகள் இதெல்லாம் நமக்கு உலகத்தை காட்டுது, அனுபவங்களை தருது. ஆனா இதுவே அந்த உண்மையான நான் இல்ல, ஆன்மா இல்ல.
அப்போ இது வெறும் கருவிகள் தானா?
கருவிகள் தான். ஆனா நாம இந்த கருவிகளையே நான்னு தப்பா நினைச்சுக்கிறோம். நம்ம கோவம், சந்தோஷம், யோசனைகள் இதையே நம்ம உண்மையான இயல்புன்னு நம்புறோம்.
ஆமா, பெரும்பாலும் அப்படிதான்.
இப்படி இந்த கரணங்கள் உண்மையான ஆன்மாவை மறைக்குது. ஆனா பாட்டு என்ன சொல்லுது? தன்னில் மறைந்தது தன் கரணங்களே. இந்த கருவிகள் எங்கிருந்து வந்துச்சு? ஆன்மாவுல இருந்து தான். எதுல இயங்குது? ஆன்மாவோட அடிப்படையில தான். கடைசியில எங்க ஒடுங்கும்? அந்த ஆன்மாவுல தான்.
ஓ, அதுவும் அதுலயே மறைஞ்சிருதா?
அதேதான். ஆக மொத உவமையில தங்க நகை, ரெண்டாவதுல ஆன்மா கரணங்கள், ரெண்டும் சொல்றது ஒன்னே தான். ஒரு அடிப்படை ரியாலிட்டி இருக்கு. தங்கம், ஆன்மா, பரவபோதம்.
சரி.
அதுலேருந்து சில தோற்றங்கள் இல்ல கருவிகள் உருவாகுது. நகை, கரணங்கள், எண்ணங்கள். இந்த தோற்றங்கள் அந்த மூல யதார்த்தத்தை மறைக்கிற மாதிரி தெரியுது. ஆனா உண்மையில அவை மூலத்துல இருந்து வேற இல்ல. அதோட இருப்பே மூலத்தை சார்ந்துதான் இருக்கு. கடைசியில அது மூலத்திலே ஒடுங்கிடும்.
இது ரொம்ப ஆழமா யோசிக்க வைக்குது.
ஆமா, இது நம்மள ஒரு முக்கியமான கேள்விக்கு கூட்டிட்டு போகுது. நாம எதை ரியாலிட்டின்னு நினைக்கிறோம்? நம்ம அன்றாட அனுபவங்கள், எண்ணங்கள், உணர்ச்சிகள் இதெல்லாம் நகையா இல்ல தங்கமா? இந்த கேள்விக்கு பதில் தேடுறது தான் இந்த புரிதலோட நோக்கம்.
இதுவரைக்கும் நாம பேசுனதை வச்சு பார்த்தா உங்களுக்கு, அதாவது இத கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு, இதுல இருந்து எடுத்துக்க வேண்டிய முக்கியமான மெசேஜ் என்னன்னா,
சொல்லுங்க.
முதல்ல மனசு ஒரு நேரத்துல ஒரு விஷயத்துல தான் டீப்பா இன்வால்வ் ஆக முடியும்.
சரி.
ரெண்டாவது, நம்ம எண்ணங்களும் புலன் உணர்வுகளும் அந்த நகையில்ல கரணங்கள் மாதிரி உண்மையான ஆழமான யதார்த்தத்தை, அதாவது தங்கம் இல்ல ஆன்மா மாதிரி இருக்கிறத மறைக்கக்கூடியவை.
கரெக்ட்.
மூணாவது, ஆனா ரொம்ப முக்கியமா, இந்த எண்ணங்களோட ஓட்டத்துக்கு அப்பால ஒரு அமைதியான நிலையான பேரறிவு நிலை, பரபோதம், அத அடையிற சான்ஸ் இருக்கு. இது வெறும் கற்பனை இல்ல, எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு நிலை.
சரி, இந்த தத்துவ புரிதல் வந்து பிராக்டிக்கலா எப்படி ஹெல்ப் பண்ணும்? இதுதான் முக்கியமான கேள்வி.
ஆமா, அதுதான்.
இந்த தியானமும் திருமந்திர பாட்டும் நமக்கு ஒரு வழியை காட்டுது. அது என்னன்னா, நம்ம கவனத்தை எது மேல செலுத்துறோங்கிறத பத்தி ஒரு அவேர்னஸ் தேவை.
விழிப்புணர்வு.
ஆமா. பொதுவா நம்ம கவனம் பூரா மாறிக்கிட்டே இருக்கிற எண்ணங்கள், உணர்ச்சிகள், விழி உலக சம்பவங்கள், அதாவது அந்த நகை இல்ல கரணங்கள், இது மேலேயே இருக்கு.
சரிதானே?
இந்த தியானம் சொல்றது என்னன்னா, அந்த கவனத்தை மெதுவா ஆனா உறுதியா அதுக்கு ஆதாரமா இருக்கிற அந்த நிலையான யதார்த்தம் மேல, தங்கம் இல்ல ஆன்மா மேல திருப்ப முயற்சி பண்ணணும்.
கவனத்தை திருப்புறதுன்னா எண்ணங்களை ஃபோர்ஸ் பண்ணி நிறுத்த முயற்சி செய்யறதா? அது முடியுமா?
இல்ல இல்ல, அது இல்ல இங்க சொல்ற வழி. எண்ணங்களை எதிர்த்து போராடுறது, அடக்க முயற்சி செய்யறது இன்னும் அதிகமா மன உளைச்சலை தான் தரும்.
ஓ, அப்போ
இது எண்ணங்களோட தன்மையை புரிஞ்சுக்கிறத பத்தி. எண்ணங்கள் வரும் போகும், அது அதோட நேச்சர். அது நகைய மாதிரி டெம்பரரி. ஆனா அதுக்கு பின்னால மாறாத தங்க மாதிரி ஒண்ணு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறது தான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். அந்த அறிவோட எண்ணங்கள் வரும்போதும் போகும்போதும் அதோட முழுசா ஐடென்டிஃபை ஆகாம கொஞ்சம் தள்ளி நின்னு கவனிக்க பழகலாம்.
கவனிக்கிறது, அப்சர்வ் பண்றது.
ஆமா. கவனம் திரும்ப திரும்ப உலக விஷயங்களுக்கு போனாலும் மெதுவா அது அந்த உள்ள இருக்கிற அமைதியில பேரறிவு மேல திருப்ப பழகணும். இது ஒரு பயிற்சி.
இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல முடியுமா?
சொல்லலாமே. ஒரு கவலை தர எண்ணம் வருதுன்னு வச்சுக்கோங்க.
சரி.
உடனே அந்த கவலையில மூழ்கிடாம, ஓ இது ஒரு எண்ணம், இது ஒரு கரணம், இது நகையோட ஒரு வடிவம், இது இப்ப வந்திருக்கு, இதுவும் போயிடும், இதுக்கு பின்னால இருக்கிற அமைதி இன்னும் இருக்கு அப்படின்னு ஒரு விழிப்புணர்வோட அதை பார்க்க முயற்சி செய்யலாம். இதுதான் கவனத்தின் நிலையற்றதிலிருந்து நிலையானதற்கு திருப்புறது. இது ஒரே நாள்ல வராது. ஆனா பழக்க பழக்க எண்ணங்களுக்கும் நமக்கும் நடுவுல ஒரு கேப் உருவாகும். அந்த கேப்ல தான் அந்த பரபோதத்தோட ஷேடோ தெரிய ஆரம்பிக்கும்.
அப்போ இது மனச அடக்குறது இல்ல, மனச புரிஞ்சுக்கிட்டு அதோட கவனத்தை திரும்ப திரும்ப ஆதாரத்தை நோக்கி திருப்புறது.
கரெக்டா சொன்னீங்க.
இது அன்றாட வாழ்க்கையில வேலைக்கு நடுவுல, ரிலேஷன்ஷிப்களுக்கு நடுவுல கூட செய்யக்கூடிய ஒரு இன்னர் பிராக்டிஸ் மாதிரி தெரியுது.
நிச்சயமா. இது எங்கேயோ தனியா போய் உட்காந்து செய்ய வேண்டியது மட்டும் இல்ல, நம்ம ஒவ்வொரு வேலையிலையும் ஒவ்வொரு யோசனையிலையும் இந்த அவேர்னஸை கொண்டு வர முடியும்.
நம்ம எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் ஒரு டிராமா மாதிரி பார்க்க பழகிட்டா நாம் அதுல வெறும் பார்வையாளரா இருக்கலாம். அந்த பார்வையாளரோட நிலை தான் பரபோதத்துக்கு நெருக்கமானது.
ஓ.
இந்த புரிதல் நம்ம மன அழுத்தத்தை குறைக்கவும் வாழ்க்கையோட ஏற்ற இறக்கங்களை சமநிலையோட ஃபேஸ் பண்ணவும் உதவும். இது வெறும் தத்துவம் அல்ல, வாழ்க்கைய வாழ்ற ஒரு கலை.
ரொம்ப தெளிவா விளக்குனீங்க. ஆக சுவாமி சித்பவானந்தரோட இன்னைய தியானத்தோட சாரம் இதுதான். நம்ம மனசு எண்ணங்களோட கடல் மாதிரி அலைஞ்சுகிட்டே இருந்தாலும் அந்த அலைகளுக்கு அடியில ஆழமான, அமைதியான, மாறாத ஒரு பேரறிவு பரபோதம் இருக்கு.
ஆமாம்.
அத உணர்ற சாத்தியம் நமக்கு உண்டு. எப்படி ஒரு நகைய பார்க்கும்போது அதோட வடிவத்தை தாண்டி அதோட மூலப்பொருளான தங்கத்தை நம்மால உணர முடியுதோ அது மாதிரி.
இறுதியா உங்களுக்காக ஒரு சிந்தனை.
சொல்லுங்க.
இந்த தியானம் தங்கம் நகை உவமைய பயன்படுத்துது இல்லையா?
ஆமா.
நீங்களே உங்களை கேட்டுக்கோங்க. உங்க அன்றாட வாழ்க்கையில, உங்க அனுபவத்துல எதெல்லாம் உங்களுக்கு நகை மாதிரி தோணுது? அதாவது உங்க கவனத்தை முழுசா இழுத்து உங்களை அதுலயே மூழ்கடிச்சு, ஒருவேளை அழகா கூட இருக்கலாம், ஆனா அதுக்கு பின்னால இருக்கிற இன்னும் ஆழமான நிலையான ஒன்ன, அந்த தங்கத்தை மறைக்கிற மாதிரி எதெல்லாம் இருக்கு?
யோசிக்க வேண்டிய விஷயம்.
அது ஒரு பொருளா இருக்கலாம், ஒரு உறவா இருக்கலாம், ஒரு லட்சியமா இருக்கலாம், இல்ல ஒரு சிந்தனை பழக்கமா கூட இருக்கலாம். அந்த மறைக்கப்பட்ட தங்கம், அந்த ஆழமான நிலையான யதார்த்தம் உங்களுக்காக என்னவா இருக்க முடியும்? இதை யோசிச்சு பாருங்க.
இந்த ஆழமான சிந்தனை பயணத்துல எங்களோட இணைஞ்சதுக்கு நன்றி.